ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி கும்பம் ராசி. அதாவது சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட இந்த கும்பம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவில் நாம் சொல்ல இருக்கோம். கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்குங்க. சனி பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இந்த கும்பம் ராசிக்குரிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா சிவபெருமான் தாங்க. சிவனது அருள் உங்களது வாழ்க்கையில பெரும் மாற்றத்தை ஏற்படக்கூடிய வகையில் அமையும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் அருள் பெற நீங்கள் முருகன் வழிபாடை மேற்கொள்வதுமே ரொம்பவும் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நான் நிறைய சாமி கும்பிட்றேன், ஆனாலும் வந்துட்டு எனக்கு ஏற்படும் எந்த ஒரு காரியத்தடையுமே விலகலை அப்படின்னு சொல்கிறது புரியுதுங்க. சனி பகவான் ராசி அதிபதினு சொல்கிறோம் இல்லையா? சனிக்கிழமையில் நீங்கள் சிவன் கோவிலுக்கும் முருகன் கோவிலுக்கும் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீங்கள் கண்கூட காண முடியும். காரிய தடைகள் அனைத்துமே விலகுங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து உங்களை விலக்கு பெற சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மேலும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சிவபெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனது அருளால் உங்களது வாழ்வில் உள்ள காரிய தடைகள் விலகி உங்களது வாழ்க்கை இன்பமான வகையில் அமைய நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். மாற்றங்களை பற்றி எப்பவுமே சிந்திச்சு கொண்டிருக்கும் இந்த கும்பராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த கும்பராசிக்காரங்க எப்பவுமே வந்துட்டு யார் ஒருத்தரையுமே எந்த ஒரு காரணத்துக்காகவும் புண்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்குவாங்க. ஆனால் மற்றவங்க இவங்களை எளிதில் புண்படுத்திடுவாங்க. இதனாலேயே இவங்க நிறைய விஷயத்தில் சோர்வடைஞ்சிருப்பாங்க. நீங்கள் சோர்வடையாமல் உங்களது தொழில் வளர்ச்சி, உங்களது குடும்பத்திற்காக எப்படி என்ன செஞ்சால் வளர்ச்சி அடைய முடியும்னு யோசிச்சு பண்ணீங்களா கட்டாயம் இந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவே படுத்தாதுங்க. மற்றவங்க வந்துட்டு நம்மளை காயப்படுத்துகிறாங்க, நம்ம யாரையும் எதுவும் சொல்கிறதில்ல அப்படிங்கிறதெல்லாம் போட்டு மனசில் குழப்பவே குழப்பாதீங்க. உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எப்படி அடுத்தடுத்து முன்னேறி செல்லணும் அப்படிங்கிறத மட்டும் குறிக்கோளாக வச்சு செஞ்சிங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றம் சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எப்போவுமே என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும், அதை எப்படி நம்ம சமாளிக்கலாம்னு யோசிக்கிற சிந்தனை உங்ககிட்ட இருக்குங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இந்த கும்பராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத கிரக நிலைகளை வச்சு பார்க்குற போது இந்த மாதம் வந்துட்டு இந்த மாதம் தொடக்கத்தில் உங்களது ராசிநாதன் சனி பகவான் வக்ரம் பெறாருங்க. இதன் மூலம் அது மட்டும் இல்லாமலே 2ல் ராகுவும் 8ல் கேதுவும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இதன் மூலம் வந்துட்டு உங்களுக்கு ஆரோக்கிய தொல்லையும் அதனை முன்னிட்டு சின்ன சின்ன மருத்துவ செலவுகளும் வரக்கூடும். அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயங்கள்ல ரொம்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன குறுக்கீடுகள் வருங்க. ஏன்னா உங்களுக்கு தொழிலெல்லாம் சிறப்பான அமையும் யோகம் வரும். ஆனால் இந்த குறுக்கீடு அப்படிங்கிறது உங்களை தொல்லைப்படுத்திக்கிட்டே இருக்கும். எதிரிகளின் தொல்லைகளுமே வந்து சேரும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது தொழில் விஷயங்கள்லாம் வந்துட்டு யார்கிட்டையுமே அவ்வளோ எளிதில் பகிராதீங்க. அது ரொம்பவும் நல்லது இல்லை. நண்பர்கள் நம்பிக்கைக்கு இப்போ பாத்திரமாக உங்களுக்கு கட்டாயம் நடக்க மாட்டாங்க. வேலை விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, பண விஷயமா இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையுமே டக்குன்னு உங்களது அடுத்தடுத்த முன்னேற்றத்துக்கான வழிகளை சொல்லிடவே சொல்லிடாதீங்க. ஏன்னா அது எல்லாமே கரெக்டாக நடக்குமான்னு பார்த்தா நீங்கள் சொன்னீங்களா கட்டாயம் ஏதோ ஒன்று குழப்பி விட்டுருவாங்க. குடும்ப பிரச்சனை எல்லாமே கூடுதலாகி உங்களுக்கு மன அழுத்தம் குறையும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது நண்பர்களிடம் நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்ப பிரச்சனை கூடுதலாக இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிறவங்ககிட்டயுமே நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களது தொழில் விஷயமா இருந்தாலும் சரிங்க, வியாபார விஷயமா இருந்தாலும் சரிங்க, உங்களோட நேரடி பார்வையில் அந்த தகவல்களாக இருந்தாலும் சரி, பண விஷயமா இருந்தாலும் சரி, உங்களது நேரடி பார்வையில் நீங்கள் வச்சுக்கிட்டிங்களா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அதன் பிறகு இந்த மாத தொடக்கத்தில் குருவும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சி உங்களுக்கு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது குரு மங்கள யோகம் உண்டாகுதுன்னே சொல்லலாம். குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்க்கை உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களோட குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்குங்க. சுப காரிய பேச்சுக்களுமே சிறப்பான பலன்களும் அமையும். விரைவில் கைகூடி வரும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சமயத்தில் வந்துட்டு நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, அல்லது ரொம்ப நாளாக நான் இந்த நிலத்தை விற்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் விற்கவே முடியல, சரியான விலை படியில அப்படின்னு தயக்கம் காட்டினவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் விலை அதிகரித்து காணப்படும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொகை உங்களது கை வந்து சேரும் வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்போடு ஒரு சில நல்ல காரியங்கள் உங்களது இல்லத்தில் நடக்கும் வாய்ப்பும் அமையும். குருவின் பார்வை 10ஆம் இடத்துல பதியும் பொழுது உங்களது தொழிலை நீங்கள் விரிவு செய்யலாங்க. இந்த சமயத்தில் வந்துட்டு உங்களது தொழிலை ஏதாவது மேம்படுத்தணும், இல்லைன்னா அடுத்தடுத்து பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியே கனவுகள் வச்சுருக்கவங்க எல்லாமே இப்போ செயல்படுத்துனீங்கன்னா அந்த விஷயங்கள் தொழில் முன்னேற்றங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது மூலம் லாபம் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கட்டாயம் நீங்கள் தொழிலை மேம்படுத்துவதற்கான விஷயங்கள் எல்லாமே மேற்கொள்ளலாம். ஆனாலும் ஜென்ம சனியோட ஆதிக்கம் இருக்குங்க. அதனால் வந்துட்டு லாபம் ரொம்ப அதிகமாக கிடைக்கும்னு நினைக்காதீங்க. இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதையும் கவனமாக வச்சுக்கோங்க. உழைப்புக்கேற்ற பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அனுபவஸ்தர்களோட ஆலோசனை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்பவும் கை கொடுக்கும் வகையில் அமையும். யார் ஒருத்தரோட ஆலோசனையிலும் காது கொடுக்காம போகாதீங்க. எல்லாமே கவனத்தில் வச்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு சில சமயத்தில் அந்த ஆலோசனை எல்லாமே கை கொடுக்கும் வகையில் அமையும். புதன் பகவானோட வக்ரமும் உங்களுக்கு சிறப்பான பலன் தருமா இல்லையா? புதன் பகவானோட வக்ரம் எப்படி என்ன மாதிரியான நிலைகளை உங்களுக்கு தரப்போகுது அப்படின்னு பார்த்தா, கடக ராசியில சஞ்சரிக்கும் புதன் பகவான் ஆடி 5ஆம் தேதியே வக்ரம் அடைஞ்சிட்டாருங்க. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு 5 மற்றும் 8 இந்த ரெண்டு இடத்துக்குமே அதிபதியானவர் யாரு அப்படின்னு பார்த்தா புதன் பகவான் தான். புதன் வந்துட்டு பஞ்சமாதிபதியான அவர் உங்களது ராசிக்கு வக்ரம் பெறதுனால பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஏதாவது வழக்குகள் தலை தூக்கும் வாய்ப்பு வந்துடும். அதனால சொத்து விஷயங்கள்ல ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல ரொம்பவும் நீங்கள் கவனமாக இருக்கணும். எதிரிகளோட பலம் வந்துட்டு உங்கள் மீது ஆதிக்கத்தை செலுத்தக்கூடும் வகையில் அமையும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் தைரியமாக செயல்படக்கூடியவங்க தான். அந்த தைரியம் ஒருபோதும் குறையாமல் இருந்தீங்கன்னா ரொம்பவும் நல்லது. லாபம் ஒரு வழியில் வந்தாலும் கூட மற்றொரு வழியில் ஏதாவது செலவு வர வாய்ப்பு இருக்கிறதுனால செலவு விஷயங்கள்ல நீங்கள் ரொம்பவும் கவனமாக தாங்க இருக்கணும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களோட பிள்ளைகிட்ட பேசும்போது எல்லாமே விட்டு கொடுத்து போங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. இந்த சமயம் வந்துட்டு பிரச்சனை வரக்கூடுங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கணுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அப்படிங்கிறது கட்டாயம் தேவை. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போங்க, ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அஷ்டமாதிபதியாகவும் புதன் பகவான் இருக்கிறதுனால அவர் வக்கரம் அடையும் காலத்தில் மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறுங்க. வீட்டில் தான் பிரச்சனை வருங்க. உறவினர்கள் எல்லாமே மனக்கசப்புகள் நீங்கும் வாய்ப்பை இவர் ஏற்படுத்தி தருவார். வீடு மாற்றம் உங்களுக்கு நன்மை தரும் வகையில் அமையும். ஏதாவது வீடு மாற்றணுன்ற பிளான் வச்சுருந்தீங்களா கட்டாயம் ஆடி போய் ஆவணியில் மாற்றுங்க. உங்களுக்கு சிறப்பான காலகட்டங்கள் வீடு மாறுறதன் மூலம் கூட கிடைக்கலாம். அடுத்து ஆடி 16ஆம் தேதியில சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் செல்றாருங்க. இதன் மூலம் உங்களது ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் அவரோட சப்தம ஸ்தானத்துல வர்றது நல்ல நேரம்னே சொல்லலாம். தொழிலில் ஏற்பட்ட சங்கடம், சண்டை இது எல்லாமே போயிடுங்க. ஏன்னா அவரோட சப்தமஸ்தானம் ரொம்பவும் நல்ல விதமாக அமையும். தொழில் வியாபாரம் கணிசமான லாபம் கையில் கட்டாயம் புரளும். வாகன யோகம் அதிகரித்து காணப்படுங்க. வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த சமயத்தில் வாங்கலாம். இல்லைன்னா இருக்கிற வண்டியை மாற்றிட்டு கூட புது வண்டி மாறுவதற்கான யோகம் உங்களுக்கு வந்து சேரும். புகழ்பெற்ற ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசை வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஆசைகள் கனவாகுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு எல்லாமே உங்களது வேலைகளை சிறப்பாக செஞ்சீங்கன்னா புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரியோட ஆதரவு உங்களது வாழ்க்கையில திருப்தி தரும் வகையில் அமையும். பொது வாழ்க்கையில் உள்ள உங்களுக்கு நீங்கள் இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்திலுமே சரிங்க ரொம்பவும் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது அமையும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்க கணக்கு வழக்கு விஷயங்கள்ல ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கவங்க மாத கடைசியில் மகிழ்ச்சியான தகவல்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. கலைஞர்களுக்கு குறுக்கீடுகள் அதிகரிக்கும். மாணவ மாணவிகளுக்கு உங்களது படிப்பில் அக்கறை அதிகரிக்க வேண்டும் கட்டாயம். படிப்பு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு சுப செலவுகள் அதிகரித்து காணப்படும். நீங்கள் வந்துட்டு இது வரைக்கும் ஏதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நிறைய யோசிப்பீங்க இல்லையா, இது எப்படி செஞ்சால் சரியாக வருமா இல்லை சரியாக வராதான்னா யோசிப்பீங்க இல்லையா. இந்த தடவை நீங்கள் துணிஞ்சு எந்த ஒரு முடிவை எடுத்தாலுமே அது சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும்.
மேலும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் முருகன் வழிபாடு செய்யுங்க, ரொம்பவும் நல்லதாக இருக்கும். முருகன் வழிபாடு அப்படின்னு சொல்கிறப்ப ஆடி கிருத்திகை வருங்க இந்த ஆடி மாதம். அன்றைய தினம் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் திருமண தடை உள்ளவங்களுக்கு திருமண தடை அகலும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்படுறவங்க இந்த ஆடி கிருத்திகை விரதம் மேற்கொண்டீங்கன்னா முருகனது அருள் பரிபூர்ணமாக கிடைச்சி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அமையும். மறக்காமல் ஆடி கிருத்திகை இந்த விரதத்தை மேற்கொண்டு பயன் பெறுமாறு கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.